வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு சொல்லி கேட்டிருந்தீங்க, ஒருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க, வேல்மாறன் படிக்கும்போது ஸ்பீக்கரில் போட்டு படிக்கலாமா அம்மான்னு கேட்டிருந்தீங்க. படிக்கலாமா, தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா தாராளமாக ஸ்பீக்கரில் காதில் வச்சுக்கிட்டு தானே கேட்டு படிக்கிறீங்க. சாமியாண்ட உட்காந்து படிக்கும்போது தானே தாராளமாக படிக்கலாம். இல்லை நம்ம வேலை செய்யும்போது கூட அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துக்குவன் வேல், அதை நீங்கள் சொல்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக சொல்லலாம். நம்ம மனசுக்கு ஏத்தமாக இருக்கும், நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எப்போனா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்து சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து அது வேற. இது நீங்கள் சாதாரணமாக சொல்கிறது, புரியுதுங்களா? அந்த 6 முறை நீங்கள் பூஜை ரூமு உட்காந்து அந்த 6 முறையை நீங்கள் விளக்கேற்றி சொல்லுங்கள், சரிங்களா? அப்போல வந்து ஸ்பீக்கரில் போட்டு கேட்கலாமான்னு கேட்டிங்களா, தாராளமாக கேட்கலாம், புரியுதுங்களா? ஒன்று. ரெண்டாவது இன்னும் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, கண்ணு பிரச்சனை பற்றி சொல்லியிருந்தாங்கம்மா. அவங்க எனக்கு கண் இப்படி இருக்குது, நல்லா தெரியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நீங்கள் வேல்மாறனை நம்பிக்கையோடு படிங்கம்மா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா வந்து வேல்மாறனில் வந்து உங்களுக்கு அதில் எந்த வரியை நான் சொல்கிறேன்னா, நமக்கு இந்த 9வது பாட்டில் பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருவி வரக்குரம்பை இடித்து வழிகாணும் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வர ஒரு துன்பத்தை கூட வேல்மாறன் படிக்கிறவங்களுக்கு அதை வந்து நமக்கு என்ன துன்பம்ன்றதை வந்து அந்த வேலுக்கு தெரியுமா? நீங்கள் படிக்கிற வேலு அறிஞ்சி அது வழிவகுக்குமா, புரியுதுங்களா? அதனால் நம்ம படிக்கும்போது எனக்கு இது நடக்குமா, இது நடக்காதா, இல்லை இது வந்து முடியுமா, இது இப்படிலாம் நினச்சி செய்யாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு நம்பிக்கை தாம்மா வாழ்க்கை. நம்பி நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க. உங்களுக்கு அந்த விஷயம் வந்து எப்படி நடக்குதுன்னே தெரியாது, அது காணாமல் போயிடும். உங்களுக்கு வந்து அந்த கண்ணு தானே ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் யாராவது மூலியத்தில் நீங்கள் உங்களுக்கு அது நடக்குமா? நீங்கள் ஏன் அந்த மாதிரி நினைக்கிறீங்க? நீங்கள் இதை முழுமையாக நீங்கள் நம்பி இதை படிங்கம்மா. இந்த வேல்மாறனை நீங்கள் படிங்க. இந்த வேல்மாறன் இதில் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன், இதை கேட்டுங்க. இந்த வேல்மாறன் வந்து படிக்கிறவங்க இது எப்படி நடந்ததுன்றதை வச்சு சொல்கிறேன் நான்.
வேல்மாறன் படித்தவங்க வந்து ஒருத்தர் அமெரிக்காவில் அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு ஒரு முதுகில் ஒரு கட்டி மாதிரி வந்திருக்கு அவருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஐயோ என் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, நான் வேல்மாறன் படிக்கிறேன் ஐயா, ஆனால் எனக்கு அது கேன்சராக இருக்குமோன்னு ஒரு பயம் இருக்குது, பயமாக இருக்குது எனக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இல்லைம்மா, நீங்கள் முழுமையாக நீங்கள் வேல்மாறனை படிங்க, நம்பிக்கையோடு படிங்க ஆன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வேல்மாறனை அவர் வந்து அந்த அம்மா 48 நாள் அதையும் கடந்து அவங்க விடாமல் படிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? அதையும் படித்து முடிச்சிட்ட பிற்பாடு படிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு பாட்டுன்னு போயிட்டு இருந்திருக்கு. இவங்களுக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த கட்டி வந்து எப்படி உடஞ்சதுன்னே தெரியலையாமா, காணாமலே போயிட்டுருக்கு. புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், இது நடக்குமா இது நடக்காதெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு அந்த கண்ணு சரியாகும். நீங்கள் அதை முழுமையாக நீங்கள் மனசார வேல்மாறனை, முருகா எனக்கு இதை நீ சரி பண்ணி கொடு, உன்னை நம்பி நான் இதை செய்கிறேன், எனக்கு வேற வழி இல்லை, என்னுடைய கண்ணு நீ தான் சரி பண்ண. உங்களுக்கு கண்ணுக்கு என்ன இருக்குன்றது அவருக்கு தெரியுமா, நீங்கள் படிங்க. அவர் நமக்கு என்ன வேணும் என்ன தேவை அவங்களுக்கு தெரியும். நீங்கள் படிக்க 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 உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இந்த துன்பத்தை, நம்மளுடைய துன்பத்தை அப்படியே அறுக்கத்துக்கு தான் அது வந்து நம்ம இந்த 4 வரி இந்த மந்திரம்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதத்தில் நம்மளுடைய என்ன கஷ்டமோ அத்தனை கஷ்டத்தையும் பொடி பொடியாக ஆக்கிடும். சரிங்களா? சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு வரியும் நமக்கு அது உணர்த்துற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு கண்ணு இப்படி இருக்கு, நல்லா எப்படி ஆகுமா ஆகாதான்லாம் நினைக்காதீங்க. அதை பாருங்க, அவருக்கு எந்த பெரிய கட்டி இருந்து அந்த அம்மா முழுமையாக வேல்மாறனை அந்த வேல் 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 வெற்றி வேல் வீரவேல் தாரவேல்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வேல் வந்து நான் ஒரு 11 இது நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அடுத்த இது பதிவில். அந்த வேல் வந்து நீங்கள் 6 முறை சொன்ன பிற்பாடு இந்த வேல் மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லுங்க. அந்த வேல் வேல் சொல்லிட்டு அதை நான் என்னன்னு கொடுக்குறேன் நான். அதுலேருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்க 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 உங்கள் கண்ணு நல்லா தெரியும். நீங்கள் கவலையே படாதீங்க. அது ஒரு ஒரு விஷயமா நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம நம்பிக்கையோடு அந்த வேல்மாறனாண்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் படிங்க, உங்கள் கண் நல்லா தெரியும். சரிங்களா? அடுத்தது திருமணம் ஆகும்.
தடையாக ஆகிட்டே இருக்குது, என் பொண்ணுக்கு திருமணம் ஆகும். அம்மா, இந்த திருமண தடைக்கு நம்ம வேல்மாறன் நீங்கள் படிங்க, படிக்க படிக்க அது ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். ஆனால் நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், அதுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் போய் துர்க்கையை வழிபட்டாலுமே போதும். ஆனால் வந்து நீங்கள் அதையும் தாண்டி இது நடக்குதுன்னா நீங்கள் வேல்மாறனை கண்டிப்பாக படிங்க. படிச்சுட்டு நான் ஒன்று சொல்கிறேன், வீட்டிலே நீங்கள் துர்க்கைக்கு போய் ராகு காலத்தில் விளக்கு போடலாம். அது என்னால் முடியாதும்மா, நான் வேலைக்கு போகிறவோ என்னால் முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் வீட்லேயே துர்க்கை அம்மன் படம் இருந்தால் அதை வாங்கி வச்சு அதை நீங்கள் காலையிலேயே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தானே செய்ய முடியும் டெய்லி. ஏன்னா வாரம்னா உங்களுக்கு எத்தனையோ 6 மாதம் 8 மாதம் ஆகும் 48 நாள்னா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 48 நாள் தொடர்ந்து 2 விளக்கு, அதுக்கு மஞ்சள் குங்குமம், சுத்தமாக மஞ்சள் குங்குமம்ல வச்சு அதில் திரி, ரெட் திரி விற்கும், பஞ்சு திரி, தாமரை திரி எல்லாமே கடையில் விற்கும். அதில் ரெட்டில் வச்சுருப்பாங்க. அந்த திரியை வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் போட்டு அதை போட்டு நீங்கள் விளக்கேற்றி 48 நாள் விளக்கு போடுங்க. அதில் நீங்கள் நல்லெண்ணெயும் போடலாம், தீபம் எண்ணெயும் போடலாம், அது உங்கள் விருப்பம். நெய் போட்டால் இன்னும் விசேஷம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து, சரிங்களா? அதை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி முழுமையாக வேண்டிக்கங்க கடவுளை. இந்த வேல்மாறல் பதிவத்து சொல்லுங்க அங்கே அதுலேயே, சரிங்களா? சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த 48 நாள் இது முடிஞ்சுதுன்னா அது வந்து ஒரு கொஞ்சமாக இருக்கும்போது திரி வந்து எரிஞ்சு அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அந்த அளவுக்குலாம் விடக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் இருக்கும்போதே பூவால் குளிர் பண்ணிவிடுங்க. குளிர் பண்ணிவிட்டு இந்த 48 நாள் முடிஞ்ச உடனே முடியத்துக்கு உள்ளவே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும், சரிங்களா? அப்படி அந்த 48 நாள் முடிகிற வரைக்கும் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கல்யாண தடை நீங்கி நல்லா நல்ல வரனாக அமைஞ்சு உங்கள் வீட்டில் மேலே தாளம் கொட்டுமா. இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. இந்த 2 விளக்கை ஏற்றி வேண்டுதலை வச்சு நீங்கள் செய்யுங்க. காலையிலேயே உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. ஆனால் ஈவினிங் தேவையில்லை, விடி காலையில் தான் பண்ணணும் இதை, சரிங்களா? நீங்கள் அதை பூவை வச்சு குளிர் பண்ணிவிடுங்க, புரியுதுங்களா? அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த திருமண தடை நீங்கிடும். அதுக்கு தான் இந்த பரிகாரம், சரிங்களா? அப்போல்லாம் வந்து வேற ஒருத்தர் ஒன்று கேட்டிருந்தாங்கம்மா, அம்மா இப்போ வந்து இந்த கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, என் அண்ணா வந்து என்னாண்ட பேசத்தே இல்லைம்மா, பேசுவாரா, நான் இதை படிக்கிறேன் சொல்லி ஒரு அம்மா ரொம்ப வருத்தமாக கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்கள் அண்ணன் உங்கள் வீட்டுக்கே வருவார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய இந்த மந்திரம் அவரை மனசை மாற்றி உங்கள்கிட்ட பேச வைக்கும். உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இது நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் முழுமையாக இந்த வேல்மாறன் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்சால் நான் முழுமையாக 4 வரி மந்திரத்தையும் 5 கொடுக்குறேன், அதையும் படிங்க. நீங்கள் படிக்க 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 உங்களுக்கு உங்களுடைய மாற்றத்தை உங்கள் அண்ணனே உங்களை வீடு தேடி வந்து பேசுவார். நீங்கள் கவலையே படாதீங்க, இதுவும் மாறும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கம்மா. செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இது நடக்கும்மா இது, சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னா, முருகன் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நமக்கு நம்ம முழுமையாக சரணாகதி அடைஞ்சோம்னா அதை அவர் வந்து நம்மளை வந்து கைவிடவே மாட்டார். இதில் ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். பாம்பன் சாமிகள் வந்து முருகனுடைய பக்தன். அவர் வந்து எப்படி முருகன் பக்தன் அதி இதுவாக அவர் ஆனாருன்னு கேட்டிங்கன்னா, கந்தசஷ்டி கவசம் வந்து நான் கொடுத்துருக்கேன் அந்த பதிவில் கூட. நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை வந்து 20 நிமிஷமாக அதை படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் என்னடா இது இவ்வளோ பேஜ் இருக்கே அப்படி தோணும். ஆனால் படிச்சிட்டோம்னா, படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதை படிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அதை படிக்காமல் நம்ம ஐயோ ஏதோ உறுத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன் படிக்கலை, இன்னைக்கு படிக்கலையே, நீ படிக்க முடியலையே அப்படி தோணும். அதனால் நீங்கள் அந்த அந்த மந்திரத்தை வந்து 20 நிமிஷம் அது ஒரு அந்த புக்கை முடிக்க, அந்த அந்த பாட்டை முடிக்க கந்தசஷ்டி கவசத்தை அவர் வந்து 32 முறை சொல்லியிருக்காருமா அவர் தொடர்ந்து. அப்படின்னா 32 முறைன்னா 72 20 கணக்கு பண்ணிங்க. 3 நாள் அவர் 24 மணி நேரம் தானே ஒரு நாள். அப்போ 72 மணி நேரம் 3 நாள் தொடர்ந்து அவர் சொல்லியிருக்காரு. முருகன் அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா? அது வரைக்கும் அவர் வந்து சிவன் பக்தனாக தான் இருந்திருக்காரு. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த வேல்மாறன் மந்திர அந்த இது வேல் அது ஒரு வந்து முருக பக்தனாக மாறுறதுக்கு இதுதான் ஒரு காரணம். அப்படி இருக்கும்போது அதுக்கு அப்பால என்ன பண்ணியிருக்காரு அவர், நான் காஞ்சிபுரம் போய் நான் பார்க்கணும், கோயிலெலாம் பார்க்கணும். அப்போல்லாம் வந்து கட்ட வண்டி தான். 1930 20 அந்த நாள் அந்த நேரத்துலலாம் அவர் வாழ்ந்த காலத்துலலாம் என்னங்க பஸ்ஸாக இருந்திருக்கும், பஸ்ஸெல்லாம் கிடையாது, கட்ட வண்டி தான் எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி நாளில் அவங்க நடந்து வேற போவாங்களாம்.
அப்படி போகும்போது அவருக்கு காலில் முள்ளெல்லாம் குத்தி ரத்தமாக வந்திருக்கு. அப்போ கூட செப்பல் கூட இல்லை, அப்படியே நடந்து போயிருக்காரு. அப்போது காலில் ரத்தமாக குத்தி அந்த ரத்தமாக வந்து இருக்குது. அப்போ கூட அவர் ஒன்றும் பண்ணலை. அவர் அப்போல்லாம் வந்து நடந்து போவாங்க, ஒரு சத்திரத்தில் அப்படியே படுத்து படுத்துன்னு தூங்குவாங்க. மறுபடியும் வெடி காலையில் காலைல குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் போவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஊரை அவங்க கடந்து போகிறதுக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ரத்தமாக ஆயிருக்கு காலில். மறுநாள் வந்து அவர் நடக்கத்துக்கு போகிறாராம். ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஐயா இந்தாங்க இந்த செப்பலை போட்டுக்கோங்கன்னு சொல்லி வந்து கொடுக்குறாரு. ஐயா நீங்கள் யார்? என் கனவுல வந்து இந்த மாதிரி சிலுக்குது எனக்கு. என் கனவுல வந்து இந்த மாதிரி பேச்சு வரலம்மா எனக்கு, சரிங்களா? கனவுல வந்து இந்த மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாருங்க, ஐயா இந்த மாதிரி வந்து அங்கே ஒருத்தர் வராரு, அவர் காலெல்லாம் அப்படியே முள் குத்தி ரத்தமாக இருக்குது, நீ போய் அவருக்கு அந்த செப்பலை கொடுன்னு என் கனவுல வந்து சொன்னாங்கம்மா. அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் போட்டுங்க ஐயான்னு சொல்லி கொடுத்த உடனே அவருக்கு அவ்வளோ காலு கச்சிதமாக இவரே அளவெடுத்து பண்ண மாதிரி இருக்கான். இவரால் நம்பவே பண்ண, யார் ஐயா நீங்கள்? எனக்கு கனவுல வந்து சொன்னாங்க ஐயா, அதனால தான் ஐயா உங்கள் எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி நீங்கள் இருக்கீங்க, காலெல்லாம் ரத்தமாக இருக்குது, அதான் கொடுத்துட்டு போகிறேங்க ஐயான்ட்டு சொன்னாங்க. அப்போது இவருடைய காலில் பட்ட முள்ளு கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு பேச்சு வரல, புரியுதுங்களா? அந்த மாதிரிமா அவர் வந்து இவருடைய கஷ்டத்தை அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இவருக்கு எதுவுமே தெரியாது. இவர் வந்து ஊர் விட்டு ஊர் வராரு, இவருக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? அந்த ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தை கூட நம்மளுடைய பக்தன் அனுபவிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதன மாதிரி நம்பி நீங்கள் செய்யுங்கம்மா. உங்களுடைய இது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அண்ணன் வந்து பேசுவார். அது அவரே வந்து நிற்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் இதை நம்பி இதை வேல்மாறனை படிங்க. உங்கள் ஆச்சரியமும் அதிசயமும் சந்தோஷத்தில் திளைக்க போகிறீங்க. அப்போல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? கண்டிப்பாக வருவார், உங்களை தேடி வருவார். நீங்கள் படிங்க படிங்க படிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அவரை சரணாகதி அடைஞ்சோம்னா அவர் நம்மளை கைவிடவே மாட்டாருமா. முழுமையாக நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். நீ நினச்சதை சாதிக்கலாம், சரிங்களா? நீ என்ன நினைக்கிறியோ அதுக்கு முன்னாடி அவர் செஞ்சிடுவார். அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன குறை, அந்த அண்ணன் வந்து நம்மக்கிட்ட பேசுறது கண்டிப்பாக வருவார், உங்களை தேடி வர போகிறார். பாருங்கள், நீங்கள் படிங்க. வேல்மாறல்ல கடன் பிரச்சனை எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எனக்கு பிரச்சனைங்க இருக்குது, நெருக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குமான்னு.
அது வந்து அது எல்லாமே வந்து நம்மளை அறியாமல் போயிடுமா. இப்போ நான் ஒரு திருப்புகழ் ஒன்று கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள், படிங்க. அது வந்து நம்மளை அடுத்தவங்க அவமானப்படுத்தத்தும், அதனால் நம்ம அவமானப்படுறதும், அவங்க நம்மளை கேவலப்படுத்துறதும், அதுக்கெல்லாம் தான் நான் ஒரு திருப்புகழ் கொடுத்துருக்கேன் அருணகிரிநாதர் அருள்லேருந்து. அதையும் பாருங்கள். இது வந்து உங்கள் பிரச்சனை தீரத்துக்கு இதுக்கு வேறு வழி வந்துன்னா அந்த வேல்மாறன் மட்டும்தாம்மா இருக்குது. இந்த வேல்மாறனை நீங்கள் படிக்க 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 நம்மளுடைய கர்மா குறைய குறைய தாம்மா நமக்கு பிரச்சனைங்க தீரும். நம்ம ஏதோ ஒரு கர்மாவில் தான் இந்த மாதிரி நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த கர்மா வந்து போகணுன்னா நம்ம முருகனை வேண்ட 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 அது குறைய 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 தான் நமக்கு ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஐயோ நான் இவ்வளோ நாள் படித்தேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கர்மா குறைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நல்ல பலனே நம்மக்கிட்ட வரும். சரிங்களா? அது அது குறையத்துக்கு தான். அது எப்படி குறைக்கிறது? இல்லைன்னா காலம் ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் போகணும். சரிங்களா? உங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு இது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இதில் வந்து நான் அந்த வேல்மாறன் பதிகத்தை வந்து ஒரு 4-5 பாட்டு தொடர்ந்து நான் வந்து ஒரு 5 பாட்டு கொடுக்குறேம்மா. அந்த 5 பாட்டு கூட முடிஞ்சால் நீங்கள் படிங்க. உங்களுக்கு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தல் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்கம்மா. உங்களை அறியாமல் இந்த பிரச்சனை உங்களை விட்டு போகலைன்னா என்னை கேளுங்கம்மா. உங்களை அறியாமலே இந்த பிரச்சனை உங்களுக்கு விட்டு போகும். நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த சிக்கல்லேருந்து எப்படி நம்ம வெளியே வந்தோன்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு ஆகும், வருவீங்க. நீங்கள் எதையும் நினைக்காதீங்க. அந்த முருகனை மட்டும் நினச்சி நீங்கள் இந்த பதியத்தை சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை எப்படி போகுதுன்னே தெரியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இதை நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக போயிடும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.